ஒரு 12 மணி நேரம் ஃபாஸ்டிங் இருக்கிறோம். இது ரொம்பவே நல்ல விஷயம். இந்த நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல விஷயத்தை ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் காலை உணவு. இதனால் அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன், ப்ளோட்டிங் இதெல்லாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணும். கட்டில் வந்து குட் பாக்டீரியா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஹெல்த்தி ஆகும். கட் ஹெல்த்தியாக இருக்குன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ நம்ம கட் ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா 70% நோய்களை வந்து நம்ம உடம்புக்கு வராமல் ப்ரிவென்ட் பண்ணலாம். நைட்டு ஒரு 8-9 மணிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா மறுநாள் காலைல 8-9 மணி ஆகிடும் காலை உணவு சாப்பிட்றதுக்கு. ஒரு 12 மணி நேரம் ஃபாஸ்டிங் இருக்கிறோம். இது ரொம்பவே நல்ல விஷயம். இந்த நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல விஷயத்தை ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் காலை உணவு. ஸோ காலை உணவை நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I am Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பெரிய நெல்லிக்காய் ஜூஸ். காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா ஏராளமான பவர்ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ரெண்டாவது செரிமானத்துக்கு தேவைப்படுற டைஜஸ்டிவ் என்சைமை ஸ்டிமுலேட் பண்ணி செரிமானத்தை சீராக்கும். இதனால் அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன், ப்ளோட்டிங் இதெல்லாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணும். மூணாவது நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம். ஸோ டெய்லி நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறனால கொலாஜன் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். இதனால் ஸ்கின் க்ளோவாக ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. முக சுருக்கம் விழுவாமல் ப்ரிவென்ட் பண்ணும். நாலாவது முடி வளர்ச்சிக்கு ஒரு ப்ரூவன் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா அது இந்த நெல்லிக்காய் ஜூஸ் தான். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கல்லீரல் மண்ணீரல் ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆறாவது அயன் அப்சார்ப்ஷனை அதிகப்படுத்தும். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள்லேருந்து எடுக்கிற அயனை ஈஸியாக அப்சார்ப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவை தண்ணி எதுவும் சேர்க்காம போட்டு நல்லா அரைச்சி ஒரு 10 to 20 ml எடுத்து அதை தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா அந்த நெல்லிக்காய் கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு மஞ்சள் இதை ஆட் பண்ணி அரைச்சும் குடிச்சிட்டு வரலாம். ரெண்டாவது தயிர், யோகட், கெஃபீர் இந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோபயாட்டிக் ரிச் ஃபுட்ஸ். இந்த மூணுல எது வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம. இதை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற, அதாவது கட்டில் இருக்கிற குட் பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணும். இதனால் கட் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அசிடிட்டி, ப்ளோட்டிங், கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரியான செரிமான பிரச்சனைகள் எதுவும் வராமல் ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ கட்டில் வந்து குட் பாக்டீரியா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஹெல்த்தி ஆகும். கட் ஹெல்த்தியாக இருக்குன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ஸ்ட்ரென்தன் ஆகும். நம்ம உணவுலேருந்து எடுத்துக்கிற கால்சியம், வைட்டமின் B12, magnesium இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல ஈஸியாக அப்சார்ப் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். மூணாவது ஆளி விதை இல்லைன்னா சியா விதை. இதை வந்து ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரலாம். சியா விதை ஊற வச்சு சாப்பிட்றனால ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் அதிகம். அதனால் இதயம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் செரிமானம் சீராக ஆகும். ஸோ காலையில் வெறும் வயிற்றுல வந்து சியா விதையை சாப்பிட்றனால வயிறை ஃபில்லிங்காக வச்சுக்கும். எந்த விதமான ஃபுட் கிரேவிங்ஸும் வராது. சியா விதையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம். இது வந்து நம்ம உடம்புல இருக்க செல்ஸில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஏற்படாமல் ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ அதனால் ஸ்கின் வந்து க்ளோவாக ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். அடுத்தது ஆளி விதை. ஆளி விதை ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றனால இதுலேயும் பார்த்தீங்கன்னா சேமஸ் சியா சீட் மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம். அதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால செரிமானம் சீராகும், கட் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் மேஜர் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸை பேலன்ஸாக வச்சுக்கும். அதே மாதிரி ஸ்கின் ஹெல்த்துக்கும் ஹேர் ஹெல்த்துக்கும் இது ரொம்பவே நல்லது. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு வரலாம். நாலாவது வெந்தய தண்ணி இல்லைன்னா ஜீரக தண்ணி. இதை வந்து ஊற வச்சு குடிக்கணும். வெந்தய தண்ணி குடிக்கிறனால பிளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், கட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு மென்சுரல் டிஸ்கம்ஃபோர்ட், பிசிஓடி இருக்குது அப்படின்னா இது நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹார்மோன் லெவலில் பேலன்ஸாக வச்சுக்கும். ஸோ வெந்தய தண்ணி டெய்லி எடுத்துக்கும் போது ஹேர் ஹெல்த்துக்கும் ஸ்கின் ஹெல்த்துக்குமே ரொம்பவே நல்லது. ஜீரக தண்ணி, ஸோ பேர்லே இருக்குது, அகத்தை சீராக்கும், அதான் சீரகம்னு சொல்லுவாங்க. சீரக தண்ணி குடிக்கிறனால ஸ்டொமக் லைனிங்கில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணும். ஸோ டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதில் antioxidant, vitamin A and vitamin C இருக்குது. பாடி மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு கிளியர் ஸ்கின் வேணும் அப்படின்னா டெய்லி சீரக தண்ணி குடிச்சிட்டு வாங்க, கிளியர் ஸ்கின் கிடைக்கும். நாலாவது இளநீர். இதில் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் எலக்ட்ரோலைட்ஸ் அதிகமாக இருக்குது. என்ன மாதிரியான எலக்ட்ரோலைட்ஸ்னால் பொட்டாசியம், மெக்னீஷியம், சோடியம் இந்த மாதிரியான எலக்ட்ரோலைட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் பொட்டாசியம் இருக்கிறனால பிபி லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி காலையில் ஒரு இளநீ குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பாடி நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும். இதில் சைட்டோகின்ஸ் இருக்கிறனால ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி அதிகம். ஸோ டெய்லி ஒரு இளநீ குடிச்சிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இளநீ குடிக்கிறனால லிவர் ஹெல்த்துக்கும் கிட்னி ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அடுத்தது ஆலோவேரா ஜூஸ். இதில் விட்டமின் ஏ, சி, இ அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல வந்து ஆக்னே வருது, ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக டெய்லி ஆலோவேரா ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஆக்னேவும் சரியாகும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் ஆகிட்டு இருக்கவங்க டெய்லியும் ஆலோவேரா ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குது, அதாவது ரத்தத்தில் யூரிக் ஆசிடோட அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க டெய்லி ஆலோவேரா ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம். இதுவுமே வந்து ரேண்டமாக யூரிக் ஆசிட் லெவலை கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஆலோவேரா வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒரு உணவுப் பொருள். இதை எடுத்துக்கும் போது செரிமானம் வந்து சீராகும், ஸ்டொமக்கில் இருக்க அசிடிட்டியை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். நான் சொன்ன இந்த உணவுப் பொருள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மேஜராக கட் ஹெல்த்துக்கும் டைஜஷனுக்கும் தான் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம கட் ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா 70% நோய்களை வந்து நம்ம உடம்புக்கு வராமல் ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ கட் ஹெல்த் வந்து ரொம்பவே முக்கியம். சிலருக்கு வந்து டவுட்ஸ் வரும், இத்தனையும் எப்படி நான் காலையில் சாப்பிட்றது அப்படின்னு. எல்லாமே காலையில் சாப்பிட்ணுன்னு கிடையாது. டெய்லி ஒன்று ஒன்றா கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம்.